السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹுடைய அருளை பெறுவது எப்படி, அல்லாஹுடைய கருணையை பெறுவது எப்படி என்ற செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி, நமக்கும் நம்முடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையான ஒரு தொடர்பு. இந்த தொடர்பினால் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அருள் புரிகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வந்துட்டு போய் ஏறத்தாழ ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? அந்த அந்த தூதருடைய பேச்சை, அந்த தூதருடைய கட்டளையை, அந்த தூதரை நேசிக்கக்கூடியவர்களாக நாம் இருந்து வருகிறோம். உலகத்துல ஒரு மனிதனை ஒரு சமுதாயம் அளவு கடந்து நேசிப்பதாக இருந்தால் அது முஸ்லிம் சமுதாயம் இந்த தூதரை நேசிப்பதுதான். வேற யாருக்கும் என்ன செய்யாது, இது பொருந்தாது. எந்த மனிதரையும் எந்த மனிதனும் நேசிக்கலாம். ஆனால் நாம் நம்முடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறோமா இல்லையா? இந்த நேசம் என்பது உலகத்துல எந்த நேசத்தையும் என்ன செய்யாது, குறைவாகாது. அவ்வளோ பெரிய நேசம். எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அவனுடைய உயிர் தான். ஒரு மனுஷனுக்கு மிகவும் முக்கியமானது, எல்லாத்தையும் விட ரொம்ப பிரியமானது அவன் உயிர். அந்த உயிரை விட நாம யாரை நேசிக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதரை நம்ம நேசிக்கிறோம். அப்பதான் உண்மையான முஸ்லிமா ஆக முடியும். அந்நபி அவுலா பில் மூமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த தூதர் மூமின்களுக்கு தன்னுடைய உயிரை விட மேலானவர். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட ஒரு பாச பிணைப்பு நமக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இடையில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் போயிட்டாங்க, அல்லாஹ்விடத்தில் சென்று விட்டார்கள். இப்ப நாம அல்லாஹ்வுடைய தூதருக்காக செய்ய வேண்டிய என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினாங்க, அதாவது என்னை நீங்கள் மரியமின் மகன் ஈசா அவர்களை மக்களெல்லாம் அளவு கடந்து புகழ்ந்தார்களே, அப்படி என்னை புகழ்ந்து விடாதீர்கள். என்னை புகழ்வதாக இருந்தால் அப்துல்லா என்று சொல்லுங்கள், ரசூலுல்லாஹ் என்று சொல்லுங்கள், போதும், அது போதும் என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொன்றை நமக்கு சொல்லித் தந்தார்கள். என் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள், என் மீது சலாமும் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். சலவாத்து சலாம்னா என்ன தெரியுமா? அவங்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்தை துவா செய்வதுதான். ரசூலுல்லாஹ்க்காக நாம் என்ன செய்யறோம்? அல்லாஹ்விடத்துல துவா செய்கிறோம். அவர்களிடத்துல நேராக போய் துவா செய்ய முடியாது, அதை உடைத்தார்கள் ரசூலுல்லாஹ். அதனால தான் அதுல ரொம்ப உஷாரா இருந்தாங்க. அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யூத கிறிஸ்தவர்களை சபிப்பானாக, லஅனல்லாஹு யஹூத வன்னசாரா. ஏன் தெரியுமா? அவர்களெல்லாம் தங்களுடைய நபிமார்களுடைய கபறுகளை, அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கிவிட்டார்கள். என்னுடைய வணக்க ஸ்தலங்களை நீங்க என்னுடைய வணக்க ஸ்தலத்தை நீங்கள் அடக்க ஸ்தலமா ஆக்கிவிடக் கூடாது என்று சொன்னார்கள். எப்படி அடக்க ஸ்தலத்தை வணக்க ஸ்தலமா ஆக்கிவிடக் கூடாது என்று சொன்னார்கள். அதில் ரசூலுல்லாஹ் துஆவும் செய்தார்கள். அல்லாஹும்ம லா தஜியல் கப்ரி வசன யுமத், இறைவா என்னுடைய அடக்க ஸ்தலத்தை வணங்கும் இடமாக நீ ஆக்கிவிடாதே. ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களா இல்லையா? இன்னை வரைக்கும் என்ன இல்லை, அல்லாஹ்வுடைய தூதரோட கபூர்ல போயிட்டு யாரும் கையேந்தி நிற்க மாட்டாங்க, அதை விழா கொண்டாடும் இடமாக ஆக்க மாட்டார்கள். அது ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தாங்க ரசூலுல்லாஹ். அதே நேரத்துல நீங்க என்ன எனக்காக என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க என்று சொன்னார்கள். அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்யறான், நமக்கு ஒரு செய்தியை கற்றுத் தருகிறான். முப்பத்தி மூணாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. இந்த நபியின் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான். இந்த நபியின் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான். அவனது வானவர்களும் அவருக்காக பிரார்த்திக்கின்றனர். வானவர் என்ன செய்றாங்க? ரசூலுல்லாஹ்க்காக பிரார்த்திக்கிறாங்க. ஆகவே இறை நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அவர் மீது சலவாத்து சொல்லுங்கள், சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான், கட்டளையாக நமக்கு சொல்லி காட்டுறான். இந்த வசனம் இறங்கின உடனே சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்கள் மீது சலாம் சொல்வது என்றால் எங்களுக்கு தெரியும், உங்கள் மீது சலாம் சொல்வது என்பது எங்களுக்கு தெரியும், சலவாத் எப்படி சொல்வது அப்படின்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ் கிட்ட. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, என் மீது சலாம் சலவாத்து சொல்வது என்றால், இன்னைக்கு நம்ம ஓதுற அத்தஹியாத்து சலவாத்து, அந்த சலவாத்தை தான் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்கிறாங்க.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் இப்படிதான் நமக்கு ஸலவாத்து சொல்ல சொல்லி தந்தாங்க. என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், இப்ராஹிம் நபிக்கு நீ எப்படி அருள் புரிந்தாயோ, இப்ராஹிம் நபியோட குடும்பத்தாருக்கு நீ எப்படி அருள் புரிந்தாயோ, அது மாதிரி எங்க தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ என்ன செய்ய அருள் புரிவாயாக, அவருடைய குடும்பத்தாருக்கு நீ என்ன செய்ய அல்லாஹ் அருள் புரிவாயாக. இன்னக ஹமீது மஜீத், நீ புகழுக்குரியவன், நீ கண்ணியத்துக்குரியவன். தொடர்ந்து இறைவா, இப்ராஹிம் நபிக்கும் இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தாருக்கும் நீ எப்படி பரக்கத் செஞ்சியோ, நீ எப்படி அபிவிருத்தி செஞ்சியோ, அது மாதிரி முகமது அவர்களுக்கும் முகமது அவருடைய குடும்பத்தாருக்கும் நீ பரக்கத் புரிவாயா அல்லாஹ், நீ புகழுக்குரியவன், நீ கண்ணியத்துக்குரியவன் என்ற இந்த சலவாத்தை தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, நமக்கு சொல்லி தந்தாங்க. என்ன நன்மை இந்த சலவாத்து சொல்வதனால என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அதான் இந்த டாபிக்கு சம்பந்தப்பட்டது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் மீது நாம் சலவாத்து சொன்னால் எத்தனை தடவை அல்லாஹ் அருள் புரிகிறான்? பத்து தடவை அல்லாஹ் நம்ம மீது அருள் புரியும். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாத்தீங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் நம்ம எப்படி பார்த்தோம்னு சொன்னா, இந்த இந்த செயல் செஞ்சா அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான், லஅல்லக்கும் துர்ஹமூன், இதனால் நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் வந்துச்சு. ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து சொன்னா அல்லாஹ் என்ன என்ன செய்யறான்? பத்து தடவை நம் மீது அருள் புரிகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்க அறுநூத்தி எண்பத்தி ஏழாவது செய்தியாக, மன் சொல்ல அலைய வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரா, யார் அல்லாஹ்விடம் என் மீது அருள் புரியுமாறு எனக்காக ஒரு தடவை துவா செய்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் என்ன செய்கிறான், பத்து முறை அருள் புரிகிறான் என்று சொன்னார்கள். அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. நாம ஒரு தடவை அல்லாஹ்வுடைய தூதருக்காக அல்லாஹ்விடத்துல துவா செய்து அல்லாஹ்வுடைய தூதருக்காக அருள் புரியுமாறு நாம் சலவாத்து ஓதினோம் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்கிறான், பத்து தடவை நம் மீது அருள் புரிகிறான். இதே மாதிரி இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இந்த தொழுகை அறிவிப்பாளர் பாங்கு சொல்றாங்களா இல்லையா, இந்த பாங்கு சொல்லும் பொழுது நீங்கள் என்ன செய்யுங்க, கூடவே சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர் சொன்னா நாம் அல்லாஹ் அக்பர் சொல்லணும். ஹய்யா அலஸ் ஸலா சொல்லும் போது மட்டும் என்ன சொல்லணும்? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்லணும். திரும்பவும் பாங்கு சொல்லும் போது அதே மாதிரி சொல்லி முடிச்ச உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். எப்போ? பாங்கு சொன்னதுக்கு அப்புறம். ஆனா இங்க என்ன நிலை, பாங்குக்கு முன்னாடியே ஸலவாத்து சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறைக்கு அப்படியே நேர்மாற்றம்.
அதுவும் அந்த சலவாத்தும் இல்லை. சலவாத்து ரசூலுல்லாஹ் இதை தான் சொல்லி தந்தாங்க, அதுவும் இல்லாத சலவாத்து. இன்னொரு சலவாத்து ஒண்ணு ஓதுவாங்க, சலாத்து நாரியா அப்படின்ட்டு. சலாத்து நாரியான்னு ஓதி காட்டுவா ஓதுவாங்க. அது அது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே டேஞ்சரான கருத்துக்கள் உண்டது உள்ளது. ரசூலுல்லாஹ் வந்து அல்லாஹ்வுக்கு மேல கொண்டு வந்து வைக்கக்கூடிய சலவாத்து தான் அதெல்லாம். அதே மாதிரி மௌலூது ஓதுறாங்களா இல்லையா, ரசூலுல்லாஹ் புகழுங்கிற பேருல ரசூலுல்லாஹ் கிட்ட போய் என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் கேட்பாங்க. அன்தல் ஹஃபாருல் ஹத்தாயா, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க தான் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவங்க ரசூலுல்லாஹ்ட்டே டைரக்டா போய் கேட்கிறாங்க. இதைத்தானே ரசூலுல்லாஹ் உடைச்சாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தாங்களா இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன செயலுக்கு அப்படியே மாற்றமா செய்யக்கூடிய காட்சியை இந்த பாங்குல நம்ம பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாங்குக்கு பிறகு என்ன செய்யுங்க, என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், அதனால் அல்லாஹ் உங்கள் மீது என்ன செய்வான், பத்து முறை அருள் புரிகிறான். ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை பாங்கு சொல்றாங்களா, அஞ்சு தடவை நம்ம ஸலவாத் சொன்னா எத்தனை தடவை, ஐம்பது தடவை அல்லாஹ் நம்ம மீது அருள் புரிவான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, இந்த ஸலவாத்துக்கு அப்புறம் எனக்காக அல்லாஹ்விடத்துல இன்னொரு துவா ஒண்ணு செய்யுங்கன்னாங்க. என்ன துவா செய்ய சொன்னாங்க? அதாவது அல்லாஹ்விடம் வசீலாவை எனக்காக கேளுங்கள், வசீலா என்று கேளுங்கன்னாங்க. வசீலா என்பது சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக உயர்ந்த பதவி. சொர்க்கத்துல டாப்பஸ்ட் ஒரு கிரேடு என்னன்னு கேட்டீங்கன்னா வசீலா. இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்துல ஒருத்தருக்கு தான் அல்லாஹ் கொடுக்கிறான். மனித சமுதாயம்னா அதை கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த சொர்க்கத்துல அல்லாஹ் ஒருவருக்கு தான் என்ன செய்றான், வசீலா என்ற ஒரு பதவி அல்லாஹ் கொடுக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வசீலா என்பது சொர்க்கத்தில் உள்ள உயர் பதவியாகும். அல்லாஹ்வின் அடியார்களில் ஒருவருக்குத்தான் அது கிடைக்கும், ஒருத்தருக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். அந்த ஒருவர் நானாக இருக்க பிரியப்படுறாங்க ரசூலுல்லாஹ். அந்த ஒரு மனிதர் நானாக இருக்க பிரியப்படுகிறேன், எனவே எனக்காக அந்த பதவியை அல்லாஹ்விடத்துல நீங்க என்ன செய்யுங்க, கேளுங்க. யார் எனக்காக இப்படி கேட்கிறாரோ நாளை மறுமை நாள்ல அவருக்கு என்னுடைய பரிந்துரை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் இன்னொரு போனஸ் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. பாங்குக்கு பிறகு ரெண்டு நன்மை. ஒண்ணு, அல்லாஹ் நமக்கு பத்து தடவை அருள் புரிகிறான். ரெண்டாவது, அல்லாஹும்ம ரப்பஹாதி தஅவதி தாமா வஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வசீலா வல் ஃபதீலா வபஅஸ்ஹு மகாமம் மஹ்மூதன் இல்லதி வாத்தா. இந்த துஆ நாம ஓதணும் சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்னுடைய பரிந்துரை உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல பரிந்துரை கிடைக்கும் சொன்னா ரசூலுல்லாஹ்வை விருப்பப்பட்டு செஞ்சிட முடியாது, அல்லாஹ் சொல்லி கொடுப்பானா, இன்னார் இன்னாருக்கு நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள். அந்த பரிந்துரை லிஸ்ட்ல யார் வருவா? இந்த பாங்குக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ்க்கு நம்ம துஆ செய்யணுமா இல்லையா, அவங்க வந்துருவாங்க. அப்ப அப்படி நம்ம என்ன செய்ய விளங்கிக் கொள்ளணும். அப்ப அதே நேரத்துல இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் இன்னொரு விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. அதாவது உங்களுடைய நாட்களில் மிகச் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. சூரியன் உதயமாகும் நாட்களிலேயே மிகச் சிறந்த நாள் என்ன நாள்? இந்த வெள்ளிக்கிழமை தான். இந்த வெள்ளிக்கிழமையில தான் ஆதம் நபி படைக்கப்பட்டார்கள். இந்த வெள்ளிக்கிழமையில தான் ஆதம் நபி படைக்கப்பட்டார்கள். அவர்களது உயிரும் இந்த வெள்ளிக்கிழமையால் கைப்பற்றப்பட்டது.
உலகம் அழியும் போது அல்லாஹ் சூர் உதைப்பானே, அந்த சூர் ஊதக்கூடிய நாள் என்ன நாள் தான்? இந்த வெள்ளிக்கிழமை தான். அந்நாளில் மக்கள் எல்லாம் மூர்ச்சையாகி விழுவார்கள். எனவே அந்த நாளில் என் மீது சலவாத்தை அதிகப்படுத்துங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய சலவாத்து எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. டைரக்டா கிடையாது. நாம சொல்லக்கூடிய சலவாத்தை ரசூலுல்லாஹ் டைரக்டா கேட்க மாட்டாங்க, எடுத்து காட்டப்படுகிறதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க தான் இறந்து விட்டிருப்பீர்களே, உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிமார்களுடைய உடலை பூமி அரிப்பதை விட்டு என்ன செஞ்சிருக்கிறான், தடுத்திருக்கிறான். வானத்தில இருந்து பூமியில சில வானவர்கள் இருப்பார்கள், அந்த வானவர்கள் மூலமாக எனக்கு என்ன செய்யப்படும், இந்த சலவாத்தை எடுத்து காட்டப்படும் என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. ஆக அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்கு நாம் ரசூலுல்லாஹ் மீது சலவாத்து சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு அருள் புரிகிறான் என்ற செய்தியை இந்த வசனங்களின் மூலமாக, இந்த நபிமொழியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆக நாம் என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் அதிகமா அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன செய்வோம், துவா செய்வோம், சலவாத்து ஓதுவோம். இந்த சலவாத்து சொல்வதனால் அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடமில்லை. அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். இந்த உலகத்திலையும் சரி, நாளை மறுமையிலும் சரி, அல்லாஹ்வுடைய கருணை நமக்கு முக்கியம், அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு முக்கியம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு முக்கியம். எதையெல்லாம் செய்தால் இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்குமோ அதையெல்லாம் உலகத்தில் வாழும் பொழுது செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்து கூடுதலாக ஒரு தகவலை உங்களுக்கு பதிவு பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். பலஸ்தீன மக்கள் ஏறத்தாழ ஏழு மாதங்களுக்கு மேலே இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இன அழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடுமையான தாக்குதல், கடுமையா கடுமையான நெருக்கடி, உண்ண உணவு இல்லை, உடுத்த உடை இல்லை, இருக்க இடம் இல்லை, சரியான ஒரு வாழ்க்கை வசதிகள் இல்லாமல் அந்த மக்கள் இன்று வரைக்கும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல கூட அவர்களுடைய வாயிலிருந்து வருவது என்ன தெரியுமா? சுபஹானல்லாஹ், we will standing still அப்படிங்கிறாங்க. இப்பவும் நாங்க நிப்போம் அப்படிங்கிறாங்க. ஓட மாட்டோம், ஒளிய மாட்டோம், எங்களுடைய நாட்டை விட்டு நாங்க என்ன செய்ய மாட்டோம், எங்கேயும் போக மாட்டோம். We will stand still, இப்ப வரைக்கும் நாங்க நின்றுட்டு தான் இருப்போங்குது உறுதியோடு சொல்கிறான்னு சொன்னா இவர்களுடைய உறுதி நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை. பாலஸ்தீன மக்களுடைய உறுதி நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை ஏற்படுத்தி தருகிறது. அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையில் இருக்கிறார்கள். அந்த வீடியோ இன்னைக்கு இப்ப வெளியே வந்திருக்குது. பெரிய மூதாட்டியிலிருந்து பெரிய மூதாட்டி சொல்றாங்க, பயப்பட மாட்டோம், இங்கதான் இருப்போம், ஓட மாட்டோம், இங்கதான் நிப்போம், நீ அடி எவ்வளவு வேணாலும் அடிச்சு தாக்குதல் பண்ணி ஓட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. சின்ன புள்ள முதற்கொண்டுங்க, சின்ன பையன் முதற்கொண்டு நாங்க போக மாட்டோம், இங்கதான் நிப்போம் அப்படிங்கிறான். இது நமக்கு என்ன காத்துன்னு சொன்னா, இவர்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்துக்காக அவங்க வாழல, மறுமைக்காக வாழ்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை நமக்கு வாழும் பொழுது என்ன செய்கிறார்கள், கற்றுத் தருகிறார்கள். இதை இந்த நேரத்தில் நாம் படிப்படியாக எடுத்துக்கொண்டு மறுமைக்காக வாழக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மக்களுக்கு அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும். அந்த மக்கள் மீது அநியாயம் செய்யக்கூடிய அந்த அநியாயக்காரர்கள் மீது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உன்னுடைய பிடியை கடுமையாக்க வேண்டும் என்று நீங்க துவா செய்யுங்க. அந்த மக்களுக்கு இன்னும் உறுதிப்பாட்டை அல்லாஹ் தர வேண்டும் என்று துவா செய்யுங்கள். அதே மாதிரி அல்லாஹ் நமக்கு என்ன செய்யணும், இந்த உறுதிப்பாட்டை தர வேண்டும் என்று நாம் அல்லாஹ்ட்ட துவா செய்யக்கூடிய நன்மக்களாக இருப்போம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.